மிதுன ராசி அன்பர்களே, முக்கிய யோக கிரகங்கள் ஆண் அனுகிரகத்தால் சாதகமான பலன்கள் இந்த மாதம் மிக சிறப்பாக இருக்கிறது. சக்சஸாக எந்த ஒரு காரியத்தையும் நீங்கள் முடிக்கப் போகிறீர்கள். இந்த மாதம் உங்களுக்கு மிகவும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை உருவாக்கி தரக்கூடிய மாதமாக இருந்திடக்கூடும். இதற்கு முன் எந்த ஒரு பலவீனங்கள் இருந்தாலும் அவற்றையெல்லாம் உங்களுக்கு சூரியனை கண்ட பனி போல் விலகி நீங்கள் எடுக்கும் காரியங்களில் தடையின்றி வெற்றி வாகை சூடுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கின்றன. நிலுவை, நின்று போன விஷயம், முடிக்காமல் விடப்பட்ட காரியங்கள், தடைப்பட்ட சுபகாரியங்கள், தன் குடும்பத்தில் பிரிவுகள், பிரச்சனைகள், குழந்தைகளுடைய விருப்பம், இவைகள் எல்லாம் அனைத்தும் மிகவும் சாதகமாக அனுகூலமாக அமைந்திட ஆண்டவருடைய அனுகிரகமும் உங்களுக்கு சேர்ந்து இருக்கின்றன. எந்த ஒரு காரிய முயற்சிகளும் இந்த மாதம் ஜெயமே. நீங்கள் எந்த வகையிலும் பாராட்டப்படுவீர்கள். பரிசு பாராட்டுக்கும் உரியவர்களாக இருப்பீர்கள். கௌரவ பதவிகளும் கிடைக்கும். இந்த மாதம் 4, 5, 6, 7, 8, 16, 17, 23, 24, 25 இந்த தேதிகளில் எந்த ஒரு நற்காரியமும் உடனே உங்களை வந்தடையும். இதில் சொல்லப்படாத தேதிகளில் குறிப்பிட்ட வகையில் நீங்கள் சற்று கவனமாகவும் எந்த அளவிலே சரியான முயற்சிகளில் ஈடுபடுறதில் கொஞ்சம் பார்த்து எதையும் செயல்பட்டால் மிகவும் நன்மையே. இந்த ராசியில் மிருகாசீரிசம் 3, 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு சண்முகரை வழிபடுவதும் ES என்ற எழுத்துக்கள் உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். தெற்கு திசை சாதகமாக இருக்கும். பரிகாரம் பஞ்சாமிர்தம். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நடராஜரை வணங்குவதும் DG இந்த எழுத்துக்கள் உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். தென்மேற்கு திசையில் வரக்கூடிய எந்த முயற்சிகளும் நன்மையே. வெண்பொங்கல் பரிகாரம். புனர்பூசம் 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு ஆஞ்சநேயரை வழிபடுவதும் PO இந்த எழுத்துக்கள் பயனுடையதாக இருக்கும். வடக்கு திசை நல்லதொரு சிறப்புகளை ஏற்படுத்தி தரும். வெற்றிலை மாலை உங்களுக்கு உகந்த பரிகாரங்களை.
மிதுன ராசி அன்பார்ந்த Sudharsan astrology remedies நேயர்களே, மிருகசீரிஷம் 3-4 பாதம், திருவாதிரை 4 பாதம், புனர்பூசம் 3 பாதம், 9 பாதங்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு இப்பொழுது 12லே குரு மறைந்திருக்கின்றார். மறைந்த குரு நிறைந்த லாபம் என்று சொல்வார்கள். ஆனால் பொதுவாக மனிதன் ஏற்றுக்கொள்வதில்லை. ஏன் சொன்னால் இந்த குருவுக்கும் உங்களுடைய ராசி புதன் பகவானுடைய வீடு. எப்பொழுது புதனும் குருவும் ஒரு இடத்திலே 12இல் மறையும் போது வித்தைக்காரகன் கெட்டு விடுவான். வித்தை என்பது புதனுடைய அம்சம். அந்த வித்தையை சீர்தூக்கி கொடுப்பது குருவனுடைய அம்சம். இது இரண்டும் இல்லாமல் உங்கள் டாக்குமெண்ட்டுகள் கண்டிப்பாக அடகிலே போக முயற்சி செய்யும். அல்லது வாங்கிய பணத்திற்கு வட்டி கட்ட முடியாது. இல்லது புதுசாக பேங்குகளிலே லோன் வாங்குவதற்கு சிரமப்படுவீர்கள்.
இன்னமும் சொல்லப்போனால் நீங்கள் போனால் பேங்கில் இருக்கின்ற கம்ப்யூட்டர் கூட வேலை செய்யாது, காதருந்த ஊசியும் கூட வராது என்பது போல் இந்த வாழ்க்கை ஒரு கஷ்டமான நேரம். இதற்கு என்ன செய்வது அப்படி என்று கேட்டால், திருப்பத்தூர், காரைக்குடி மாவட்டத்திலே திருப்பத்தூர் என்கின்ற ஊரிலே யோக பைரவர் என்கின்ற பைரவர் நிஷ்டையிலே அமர்ந்திருக்கின்றார். இந்த யோக பைரவருக்கு வியாழக்கிழமை சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வந்தீர்களானால் அந்த விபூதி பிரசாதத்தை வாங்கி வைத்து தினமும் காலையில் சிறிது நெற்றியில் இட்டுக்கொள்ளுங்கள். நீங்கள் அப்படி நெற்றியில் இட்டுக்கொள்ளும்போது நிச்சயமாக உங்களுடைய கஷ்டங்கள் குறையும். இந்த யோக பைரவருக்கு போக முடியாதவர்கள் என்ன செய்வது? யோக பைரவரை நினைத்து வழிபாடு செய்து சிறிதளவு குங்குமத்தை நெற்றியில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏன் என்று சொல்கிறேன் என்று கேட்டால், யோக பைரவர் என்பவர் நிஷ்டையிலே இருக்கக்கூடியவர். பல கர்மாக்களை அங்கே நிம்மதியாக விட்டுவிட்டு அவர் நிஷ்டையிலே உட்கார்ந்திருக்கக்கூடிய காலம். தாய் அம்பாள் ஒருத்தியே நம்மை காக்கக்கூடிய சரணாகதி தத்துவம். எனவே யோக பைரவர் வழிபாடு சாலச் சிறந்த வழிபாடு. முடியாதவர்கள் நான் சொன்னதை செய்யுங்கள். இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு பண வரவும் செல்வமும் செல்வாக்கும் ஏதாவது ஒரு சிறிய பதவி உயர்வும் உங்களுக்கு கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.